விஜயின் அரசியலை தவிர்க்க முடியாத ஒரு அரசியலாக தான் பார்ப்பதாகவும் அரசியலில் அவர் திமுகவை எதிர்ப்பதுதான் சரியான விஷயம் என இயக்குனரும் நடிகருமான பார்த்திபன் தெரிவித்துள்ளார் மேலும் தானும் ஒரு நாள் கட்சி ஆரம்பிக்க உள்ளதாகவும் தன் அரசியல் யாரையும் சார்ந்து இருக்காது எனவும் அவர் கூறியுள்ளார் கொரோனா காலத்தின் போது புதுச்சேரியில் சினிமா படப்பிடிப்பு கட்டணங்கள் உயர்த்தப்பட்டன புதுச்சேரியில் சினிமா படப்பிடிப்பு கட்டணத்தை குறைக்க வேண்டுமென வலியுறுத்தி முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து திரையை துறையை சார்ந்த பலர் வலியுறுத்தி வந்த நிலையில் புதுச்சேரியில் சினிமா படப்பிடிப்புகளுக்கான கட்டணம் வெகுவாக குறைக்கப்பட்டது இந்த நிலையில் படப்பிடிப்புக்கான கட்டணத்தை குறைத்த முதலமைச்சர் ரங்கசாமியை நடிகரும் இயக்குநருமான பார்த்திபன் சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் நேரில் சந்தித்து நன்றியை தெரிவித்தார் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் புதுச்சேரியில் படப்பிடிப்பு கட்டணத்தை குறைத்த முதலமைச்சர் ரங்கசாமிக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் இந்த கட்டணம் இன்னமும் குறைக்கப்பட்டால் புதுச்சேரியில் சுற்றுலா மேம்படும் நிறைய படப்பிடிப்பு நடைபெறும் உலகில் மிக அழகான கடற்கரை நகரங்களில் புதுச்சேரியும் ஒன்று என தெரிவித்தார் தொடர்ந்து நயன்தாரா தனுஷ் விவகாரம் குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த பார்த்திபன் நயன்தாரா தனுஷ் இடையிலான கருத்து வேறுபாடு சுவாரஸ்யமாக இருக்கிறது ஒரு பக்கம் தனுஷ் ஒரு பக்கம் நயன்தாரா இதில் திருமணம் ஒன்றிற்கு வந்த அவர்கள் ஆளுக்கு ஒரு பக்கம் அமர்ந்திருந்தது பார்ப்பதற்கு நன்றாக இருந்தது நாம் பார்வையாளர்கள் அதனால் இருதரப்பையும் நான் ரசிக்கிறேன் என கூறினார் தொடர்ந்து நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த பார்த்திபன் விஜயின் அரசியலை தவிர்க்க முடியாத ஒரு அரசியலாக நான் பார்க்கிறேன் ரஜினி கமல் அரசியலுக்கு வரும்போது கூட இவர்கள் வந்து என்ன செய்து விடுவார்கள் என விமர்சனங்கள் இருந்தது அதுபோல விமர்சனங்கள் தான் தற்போது விஜய்க்கும் உள்ளது ஆனால் அவருடைய எழுச்சி என்பது மிகவும் பிரமாதமாக உள்ளது அவர் அடுத்த அடுத்த நல்ல முன்னேற்றங்களை அடைவார் என கூறினார் மேலும் விஜய் திமுகவை ஏற்பதுதான் சரியான விஷயம் அரசியல் என்றால் இன்று யார் ஆட்சியில் இருக்கின்றார்களோ அவர்களை எதிர்ப்பதுதான் கடந்த காலங்களில் எம்ஜிஆரும் அதைத்தான் செய்துள்ளார் என கூறிய அவர் எனக்கும் அரசியலில் பயங்கர ஈடுபாடு உள்ளது நானும் ஒரு நாள் கட்சி ஆரம்பிப்பேன் என் அரசியல் யாரையும் சார்ந்து இருக்காது புதிய பாதை தொடங்கி என்னுடைய அனைத்து படங்களிலும் அரசியல் உள்ளது எனக்கும் அரசியல் விருப்பம் உள்ளது ஆனால் அது இப்போது இல்லை என கூறினார் தொடர்ந்து பேசிய பார்த்திபன் இன்று சமீபத்தில் பெண்களுக்கு இன்றைய பாதுகாப்பு உள்ளது பெண்களுக்கு பாதுகாப்பு தேவை பாதுகாப்பு தேவை என கூறி நாம் தான் அவர்களை பலவீனம் ஆக்கி விடுகிறோமோ என தோன்றுகிறது ஒரு ஆணை விட பெண்தான் வலிமையானவர் என கூறினார் மற்றும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் இன்றைக்கி நான் பாண்டிச்சேரியில் வந்து நம்முடைய எவ்வளோ சந்ததுக்கான காரணம் இங்கே படப்பிடிப்புலாம் நடக்கிறதுக்கு இருந்த கட்டணங்கள் வந்து வெகுவாக குறைக்கப்பட்டிருக்கு கொரோனா நேரத்தில் இந்த கட்டணங்கள் அதிகமாக்கப்பட்டு அதுக்கப்புறம் அது குறைக்கப்படாமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக அவர் இருக்குமா சரி செல்வம் இவங்க எல்லாமே வந்து நிறைய முயற்சி பண்ணி அநேகமாக சார் தான் முதல் முதல்ல மனு சொன்னார்ன்னு நினைக்கிறேன் இதுக்காக கடைசியில் வந்து இன்றைக்கி வந்து படப்பிடிப்புக்கு வந்து ரூபாய் இருந்தது பதினாயிரூபாவும் சீரியலுக்கெலாம் வந்து ரூபாய் இருந்தது பத்தாயிரரூபாவும் அது குறைக்கப்பட்டிருக்குது அது வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம் கைத்தட்டி வரவேற்கிறது மீறி முதல்வர் வந்து கை கூப்பி வணங்கலாங்கிறதுக்காக ஏன்னா இன்னமும் இந்த கட்டணம் குறைக்கப்பட்டால் இங்கே வந்து டூரிசம் வந்து இன்னும் பிரமாதமாக இருக்கும் நிறைய தேட்டரு நிறைய ஹோட்டல்கள் ஆகும் நிறைய படப்பிடிப்பு நடக்கும் எப்போ ஒரு நாட்டில் டூரிசம் வந்து அதிகமாக வளருதோ அந்த நாட்டோட வளர்ச்சி பெருசாக இருக்கும் தான் நான் இப்போ கூட அவர்கிட்ட சொல்லும்போது சொன்னேன் அதுக்கு நம்ம ஒரு தனியாக ஒரு படம் எடுக்கணும் இந்த பாண்டிச்சேரியுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன உலகத்தில் இருக்க மிக சிறந்த கடற்கரை நகரங்களில் இதுவும் ஒன்று அதனால் முதல்வருக்கு என்னுடைய மனப்பூர்வமான பாராட்டுகள் ரவுடி தான் படத்தில் இனிமேல் நடிச்சிருக்கீங்க இப்போ அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமுக்கு வந்து அவங்க இது தர தனுஷ்கும் நயந்தர கடையில ஒரு சின்ன மோதல் எப்படி சார் பார்க்குறீங்க ரெண்டுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ரெண்டுமே நல்லா பார்க்குறேன் நான் இப்போ நம்ம படம் பார்க்கும்போது என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங் இருக்கும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க நான் வந்து கிரிக்கெட் ஆடும்போது கூட இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் ஆடுறாங்கன்னு வச்சுக்கலேன் நம்ம இந்தியா தானேன்னு சொல்லிட்டு இந்தியா எடுத்தோன்னே விளையாட்டிக்கிட்டே இருந்தால் அந்த அது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பயங்கர போட்டி வந்து கடைசியில் ஒரு பால் ஒரு ரன் அது யார் அடிக்கிறா அப்படின்னா தான் பார்வையால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டிங்காக இருக்கும் இல்லை நான் இந்தியாவை சப்போர்ட் பண்ணுறேன் அவன் பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணுறான் கேம் நல்லா இருக்காது அதனால ஒரு பக்கம் தனுஷ் ஒரு பக்கம் நாயன் இப்ப அவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு வந்தாங்க ரெண்டு பேரும் இந்த பக்கத்து திரும்பி உட்காந்து அது பாக்குறதுக்கு நல்லா இருக்குல்ல

உங்களுக்கு தாங்க பயங்கர சந்தோஷம் இது எல்லாமே நடிக்கமே ஒருவேளை நயந்திரம் அப்படி ஒரு லெட்டர் அனுப்பவே இல்லை தனுஷ் வந்து அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா பத்திரிகை வந்து வேலை குறைஞ்சு போடும் அந்த சுவாரஸ்யம் வந்து குறைஞ்சு போடும் தொடர்ச்சியாக விவாகரத்து அதிகமா இருக்கு சமீப இந்த ஒரு வருட காலமே நிறைய திரைத்துறை விவாகரத்துல வருது ஒரு திரைத்துறையில இருக்க நீங்க எப்படி சார் இல்ல ஒரு ஒரு வருஷத்தோட பேர் ஒண்ணு இருக்கும் இது விவாக வருடம்னு போட்டிருக்கோம் இது வந்து அந்த மாதிரி அதனால இது வந்து விவாகரத்து வருடம் போட்டிருக்கோம் என்னமோ தெரியல நம்ம அந்த இதை எடுத்து பார்த்தோம்னா தெரியும் என்ன சொல்லுவாங்க அந்த பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தா தெரியும் இந்த வருஷம் வந்து விவாகரத்து வருடம் அப்படிதான் போட்டிருக்காங்க தெரியல மீதெல்லாம் சன் டிவிலயோ நம்ம அப்படி போடுவாங்க இந்த வாரம் அப்படின்னு அந்த மாதிரி இந்த வருடம் அப்படி இருக்கலாம் ஆளுநர் வந்து விவாகரத்து விஷயத்துல வந்து நிறைய சமூக வலைதான் அவரை பத்தி அவதூறு பரப்புறாங்க அப்படின்ற விஷயத்துல சொல்லுங்க அவரும் இது வந்து நான் நடவடிக்கை எடுப்பது எப்படி பாக்குறீங்க நீங்க சோசியல் மீடியா ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்க நான் வந்து ரமான் சாரோட கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷமா நான் பழகிருக்கேன் ஒரு பியூரஸ்ட் ஃபார்ம் ஒரு அவங்களுடைய மனைவி இப்போ சொல்லியிருக்க மாதிரி ஒரு ஜெம் ஆஃப் எ பர்சன் இன் த வேர்ல்டு உலகத்திலே ஒரு சிறந்த மனிதர் அப்படின்னா அப்படி அவருக்கு வந்து இசை தெரியும் இசை தவிர ஒன்றுமே தெரியாது மனைவியை தவிர எதுவுமே தெரியாது அந்த மாதிரி நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவரை பற்றி நெகட்டிவாக பேசினதுக்கு அப்புறமேல நிறைய யூடியூபர்ஸ்ஸு அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க அப்படி நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேறு யாருக்கு இது நடக்கவே நடக்காது இப்போ அவங்க மனைவியே வந்து மனசுக்கு கஷ்டப்பட்டு அவரை யாரும் துன்புறுத்தி பேசுகிறாதீங்க ஏன்னா அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதனை பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க ஸோ அதனால் இதை விட பெரிய சர்டிஃபிகேட் அவர் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்புறம் குடும்பம்னா டெஃபினெட்டாக நிறைய சென்சிட்டிவான இஷ்யூஸ் இருக்கும் ஈகோ இருக்கும் ஆனால் அதை இவ்வளோ பெருசு கூடாது நம்ம அவசரமாக எல்லோரும் அது சம்மந்தமான கருத்து சொல்லிட்டோம் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அந்த கருத்து வந்தது கூட நான் காரணம் என்ன நினைக்கிறேன்னா அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே அந்த இன்னொரு பெண்ணோட விவாகரத்தை வந்த உடனே மேபி நமக்கு தான் எப்பவுமே முடிச்சு போடுறது இன்ட்ரெஸ்ட்டிங்காக இருக்கும் இல்லை அதனால அப்படி ஒரு முடிச்சு போட்டிருப்பாங்க விஜயோட அரசியல் எப்படி சார் பார்க்குறீங்க அடுத்த கட்டம் மாநாடு வச்சுருக்காரு இப்போ அடுத்தடுத்த கட்டங்கள் அறிக்கைகள் ரொம்ப கடுமையாக விடுறாரு ஒரு திரைத்தொழில் இருந்து போனவரை உங்களோட பார்வை எப்படி சார் இருக்கு இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு அரசியல்னு நான் பார்க்குறேங்க இப்போ ரஜினி சார் வரும்போதும் நமக்கு எப்படி இருந்ததுன்னா ரஜினி சார் வந்து என்ன பண்ணிவிட்டு போகிறாரு அப்படின்னு ஒன்று இருந்தது கமல் சார் வரும்போதும் அப்படி இருந்தது இப்போ மிஸ்டர் விஜய் வரும்போது அதுப்பட்ட அது மாதிரியான ஒரு விமர்சனங்கள் இருந்தால் கூட அவருடைய எழுச்சி வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது அது ஃபர்ஸ்ட் மேடையே நமக்கு மேடைன்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப பிரமாதப்படுத்திட்டார் அவர் அடுத்தடுத்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது அகே நம்ம என்ன பார்ப்போம்னா இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது அரசியலில் அப்புறம் அவர் திமுகவை எதிர்க்கிறது தான் சரியான விஷயம் அரசியல்னா இன்றைக்கி யார் ஆட்சியில் இருக்காங்களோ எம்ஜிஆரும் அதை தான் பண்ணியிருப்பார் யார் வந்தாலும் அதை தான் பண்ணுவாங்க அதனால் அவருக்கு வந்து தனிப்பட்ட முறையில் திமுக மேலே விருப்பு விருப்புன்றதை மீறி ஆளுங்கட்சியை எதிர்த்தால் தான் அவங்க ஒரு ஹீரோவாகவே மாற முடியும் அதுக்கு மாற்றம் தானே அவங்க வரணும் அதனால் அது சரியாக தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக உருவெடுத்துருக்காருன்னு நினைக்கிறீங்களா தவிர்க்க முடியாத சக்தியாக ஆரம்பிச்சிருக்கேன் அந்த கழகம் அவரோட எப்படி அதோட பயணிக்கிறது அவரோட அவரோட பயணிக்கிறதுக்கு நான் வாய்ப்பு இருக்கலாம் ஏன்னா நிறைய திரைத்துறையினர் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க நீங்களும் ஒரு முன்னணி நடிகர் உங்களுக்கு இல்லைங்க எனக்கு அரசியலில் பயங்கர ஈடுபாடு இருக்கு அந்த அரசியல் வந்து ஒரு தனிப்பட்ட அரசியலதான் நான் யாரையும் சார்ந்து இருக்க மாட்டேன் ஆனா நான் ஒரு கட்சி கேட்பீங்களே தவிர யாரையும் சார்ந்து இருக்காது என்னுடைய அரசியல் அவரு கேப் விடுவோம் என்ன பண்ணுங்க என்னுடைய எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் இருக்கும் புதிய பாதையில இருந்து தொடங்கி எல்லா படத்துலையும் ஒரு அரசியல் இருக்கத்தான் செய்யணும் படத்தில் அதுவும் வறுமையில் இருக்கிறவங்களுடைய ஏழ்மையில் இருக்கிறவங்களுடைய அவங்களுடைய குரலுக்காக தான் நான் வந்து நிறைய குரல் கொடுத்துருப்பேன் மறைந்த காளிமுத்துன்னு ஒரு மினிஸ்டர் அவர் கூட சொன்னார் மக்கள் தலைகம் எம்ஜிஆரும் உங்கள் படமும் வேறு வேறு இல்லை அவருடைய பாணி வேறு உங்களுடைய பாணி வேறு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஏழ்மையில் இருக்கிற ஒரு மனிதனை பற்றின கதையாக தான் இருக்கும் அப்படின்ட்டு ஸோ அதனால எனக்கும் அரசியல் விருப்பம் இருக்குது ஆனால் இப்போ இல்லை சார் சமீபத்தில் பெண் பாதுகாப்பு குறித்து விஜய் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழகத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அது அவருடைய கருத்து எனக்கு வந்து நல்ல பாதுகாப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் பெண்களுக்கு நிறைய பாதுகாப்பு இருக்குங்க பெண்கள் வந்து இந்தியாவோட பாதுகாப்பு தேவைப்படாத அளவுக்கு அவங்க பவர்ஃபுல்லாக இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன் பெண்களை வந்து நம்மளா எப்பவுமே பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லி நம்ம அவங்களை வீக்காக்குறமோன்னு தோணுது பெண்கள் வந்து அவ்வளோ வீக்கானவங்க கிடையாது மென் ஆர் வீக்கர் செக்ஸ்னு ஒரு ஒரு செய்தி ஒன்று இருக்கு மென் தான் அந்த மாதிரி ரொம்ப வீக்காக இருப்பான் அவன் ஆனால் பெண்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க நான் பார்த்தேன் என்னுடைய தாயோ என்னுடைய மகளோ எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும் அதனால அவங்களுக்கு பாதுகாப்புலாம் தேவையில்லை அவங்களே பாதுகாத்துடுவாங்கன்றது என்னுடைய நம்பிக்கை பெண்களுக்கு பாதுகாப்புன்ற ஒரு கருத்து பொதுவாகவே இருக்குது அதான் சொல்கிறேங்க அது எல்லாமே எனக்கு தெரியல ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒருத்தர் ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம் அப்புறம் அது மாறிடுது ஓகே சரிங்களா நன்றி